Hi friends, welcome back to my channel Piggy Bank. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான gold saving ஸ்கீம் பற்றின டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து என்கிட்ட வந்து தினமும் ஒரு பத்து ரூபாய் என்னால் சேமிக்க முடியும் அப்படின்ற அப்படின்றவங்களுக்கு நான் இதுக்கு முன்னாடி ஒரு சேவிங்ஸோட ஆப்ஷன் வந்து சொல்லியிருப்பேன். அது வந்து ஒரு தேர்ட்டி டேஸ் வந்து சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இது வந்து நமக்கு ஒன் இயர் வந்து சேவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். இப்போது வந்து நம்ம கையில் தினமும் ஒரு நூறுரூபா என்னால் மிச்சம் பிடிக்க முடியும், அப்படி இல்லைனா ஒரு வாரத்துக்கு என்னால் ஒரு எழுநூறுபா ஐநூறுரூபாய்க்கு மேலே என்னால் மிச்சம் பண்ண முடியும் அப்படின்றவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கையில் காசு வச்சுருந்தா கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் கிடைக்காது. அதுவே இந்த ஆப் மூலியமாக நம்ம சாரி இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. ஸோ அதனால தான் உங்களுக்கு இதை தெரியப்படுத்துகிறேன். ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை டிஜி gold பற்றின டீட்டெயில் தாங்க இது. டிஜி gold வந்து சூப்பரான ஒரு gold saving ஸ்கீம் தாங்க. ஏன்னா வந்து நூறுரூபா இருந்தால் போதும், இந்த வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதாவது தங்கத்தை வாங்குறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் அன்றைக்கி தேதிக்கு. இதில் வந்து நமக்கு எந்த பயம் வேணாம். இன்றைக்கி நம்ம கையில் ஒரு ஐநூறுரூபா இருக்குது, ஐநூறுரூபாய் தங்கம் வாங்க முடியுமா அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்ஷன். இந்த இதை எப்படி இன்ஸ்டால் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு ஸ்ரீகுமரன் அப்படின்ட்டு நம்ம டைப் பண்ணாலே அவங்களோட அந்த லோகோ வரும். டக்குன்னு நம்ம அதை கிளிக் பண்ணிவிட்டு இன்ஸ்டாலேஷன் ஆப்ஷன் வந்துடும், கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ சைன்இன் பண்ணிக்கோங்க. என்டர் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு ஓடிபி வரும். ஓடிபி நம்ம அப்ளை பண்ண உடனே நம்மளோட டீட்டெயில் வந்து கேட்கும். Email address, name, phone number மறுபடியும் கொடுத்து அக்ரி கொடுத்துக்கோங்க. இப்போது ஓடிபி வெரிஃபிகேஷன் மறுபடியும் வரும். கொடுத்த உடனே நமக்கு வந்து பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ வந்து ஆப் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஆப் வந்த உடனே பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபஸ்ட் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். டிஜி gold, அப்புறம் Swarnadhara ten percentage, Swarnadhara fifteen percentage அப்படிலாம். இதெல்லாம் வந்து சிட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றின இது. ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியதான் நமக்கு தேவை டிஜி gold. ஸோ அந்த டிஜி கோல்டை கிளிக் பண்ண உடனே பார்த்திங்கன்னா அதிலே நமக்கு பார்த்தோன்னே புரிகிற அளவுக்கு அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து எந் எவ்வளோ அமௌண்ட்டு போட்டோன்னா எவ்வளோ நமக்கு ஆட் ஆகுது, அமௌண்ட்டாக எவ்வளோ ஆட் ஆகுது, அதில் வந்து கோல்டாக எவ்வளோ ஆட் ஆகுது, அப்படி எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு செவன்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து எனக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக படுதுங்க. அதில் வந்து நம்ம எவ்வளோ அமௌண்ட் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அது மேக்ஸிமம் சேவ் பண்ணிவிடுங்க. ஏன்னா நமக்கு ஆறு பர்சன்டேஜ் வந்து கொடுக்குறாங்க. ரெண்டாவதாக இருக்கக்கூடிய செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு வந்து நாலே கால் பர்சன்டேஜ் வந்து கொடுப்பாங்க இன்ட்ரெஸ்ட்டு. மூணாவதாக வரக்கூடிய செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை பர்சன்டேஜ் தான் இன்ட்ரெஸ்ட் தராங்க. ஃபோர்த் செவன்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான் கொடுப்பாங்க. அன் அப்போ வந்து நம்ம கொஞ்சம் கட்டாமல் அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணுது. ஃபஸ்ட்டு த்ரீ இன்ஸ்டால்மெண்ட் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து விடாமல் பே பண்ணிட்டோன்னா நமக்கு நல்ல அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆட் ஆகும். எக்ஸாம்பிள் சொல்லணுன்னு பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம நூறுரூபாயில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோன்னா நமக்கு வந்து நூற்றி ஆறு ரூபாய் வந்து அவங்க ஆட் பண்ணுவாங்க. அது வந்து பணமாக ஆட் ஆகாது, நமக்கு வந்து அன்றைக்கி தேதிக்கு கோல்டாக ஆட் ஆகிடும். ஸோ இதுவே வந்து ஆயிரரூபா நம்ம போடும்போது அறுபது ரூபாய் நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்குது. கோல்டும் பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி நாலு மில்லிகிராம்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லிகிராமுக்கு வந்து ஆட் பண்ணிவிடுவாங்க நமக்கு இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து. ஸோ அதனால் அதிகமான அமௌண்ட் வந்து ஃபஸ்ட்டு செவன்ட்டி ஃபைவ் டேஸும் செகண்ட் செவன்ட்டி ஃபைவ் டேஸும் வந்து பே பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கோல்டாக தான் ஆட் ஆகுங்க. கண்டிப்பாக வந்து எக்காரணத்து கொண்டு பணமாக வந்து ஆட் ஆகாது. gold காயினாகவும் வாங்கிக்கலாம். gold வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜுவல்லாக நமக்கு வந்து ஒரு மூணு கிராம் சேவ் பண்ணியிருக்கோன்னா அழகாக வந்து ரிங் வாங்கிக்கலாம். அந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஜுவல் வாங்குற மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா கூட காயினாக கூட நம்ம சேவ் பண்ணிக்கலாங்க. ஸோ இதில் வந்து நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற அந்த six percentage four point twenty five percentage தான் நமக்கு பெனிஃபிட். அதுக்கப்புறம் வந்து பெருசாக எதுவும் இல்லை. பட் நமக்கு வந்து வீட்டில் வச்சுருக்கிறதுக்கு நம்ம இது மாதிரி கடையில் டிஜிகோல்டில் சேவ் பண்ணும்போது நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்கிது. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜும் மேக்கிங் சார்ஜு, ஜிஎஸ்டி இது எல்லாமே நம்மளே தாங்க பே பண்ணணும். நம்ம வாங்கக்கூடிய ஜுவல்ல ஏதாவது ஸ்டோன் இருந்தாலும் ஸ்டோன் காஸ்ட் எதாக இருந்தால் கூட நம்மளே பே பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நமக்கு அந்த மேக்கிங் சார்ஜு, ஜிஎஸ்டி இது எதுவுமே பெனிஃபிட், ஜிஎஸ்டி கூட பெனிஃபிட் கிடையாதுங்க. ஸோ இது வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு என்ன இதில் எந்த பெனிஃபிட்டும் இல்லாத மாதிரி இருக்கும். நம்ம வந்து நல்லா யோசித்து பார்த்தோன்னா கரெக்டாக நம்ம அதே சிட்டு பே பண்ணுற ஆப்ஷன் மாதிரி தான் இருக்கும். அவங்க வந்து அதில் வந்து நமக்கு டென் பர்சன்டேஜ் வந்து பெனிஃபிட் தராங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டாக கொடுத்துட்றாங்க. அவ்வளோதான். நம்ம கையில் காசு இருக்கும்போது அன்றைக்கி தேதி தங்கம் வாங்கணும். அதுதான் இதோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கான்செப்ட். அவங்க நமக்கு ஆறு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ் கொடுக்கறதே பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் பே பண்ணுற கணக்கு தாங்க வரும் எக்ஸாக்டாக பார்த்தோன்னா. ஸோ அதனால் ஃபீல் பண்ண தேவையில்லை. இது ஒரு நல்ல ஆப்ஷன் தான். இது வந்து டோட்டலாக லெவன் மந்த் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி வரும். நம்ம கம்ப்ளீட்டாக பே பண்ணால் மட்டும்தான் அந்த சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து நமக்கு கிடைக்கும். அதாவது சி இன்ட்ரெஸ்ட் எல்லாமே கிடைக்கும், போனஸ் எல்லாமே. நம்ம நடுவில் பே பண்ணாமல் விட்டுட்டோன்னா எதுவுமே இல்லைங்க. நம்ம கட்டின அமௌண்ட்டுக்கு அப்படியே gold வாங்குற மாதிரி தான் இருக்கும்.